நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். இந்த காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அதற்கு இனிமையான குரலை கொடுத்து எங்கள் கலையகத்திற்கு அனுப்பி வைத்த அந்த சகோதரி, அந்த கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன், மத்தனி கரவெட்டி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம்.
எனது அடையாளம் மொழி, எனது அடையாளம் மொழி. கல் தோன்றா மண் தோன்றா முன்னே தோன்றிய பழந்தமிழ், பதினாறு பண்புகளை கொண்ட அன்னை தமிழ், முப்பால் சுரந்து சுவையூட்டும் கன்னித்தமிழ், இயல் இசை நாடக முத்தார முத்தமிழ், அரிச்சுவடி கண்ட ஆதிசிவன் மொழி தமிழ். கல் தோன்றா மண் தோன்றா முன்னே தோன்றிய பழந்தமிழ், பதினாறு பண்புதலை கொண்ட அன்னை தமிழ், முப்பால் சுரந்து சுவையூட்டும் கன்னித்தமிழ், இயல் இசை நாடக முத்தார முத்தமிழ், அரிச்சுவடி கண்ட ஆதிசிவன் மொழி தமிழ். தமிழ் வார்த்தை மொழி அல்ல, தமிழ் வர்த்தக மொழி அல்ல, தமிழ் அறத்தின் மொழி, தமிழ் குணத்தின் மொழி, தமிழ் நேர்மையின் மொழி, தமிழ் வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. தமிழ் வார்த்தை மொழி அல்ல, தமிழ் வர்த்தக மொழி அல்ல, தமிழ் அறத்தின் மொழி, தமிழ் குணத்தின் மொழி, தமிழ் நேர்மையின் மொழி, தமிழ் வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. எங்கள் மொழி அகிம்சை மொழி, எங்கள் உயிருக்கு உணர்வூட்டும் மொழி, எங்கள் உடலுக்கு உரமேற்றும் மொழி, எங்கள் வீரம் மானம் காதல் வளர்த்த மொழி. எங்கள் மொழி வெறும் மொழி அல்ல, வெறும் மொழி அல்ல. எங்கள் மொழி அகிம்சை மொழி, எங்கள் உயிருக்கு உணர்வூட்டும் மொழி, எங்கள் உடலுக்கு உரமேற்றும் மொழி, எங்கள் வீரம் மானம் காதல் வளர்த்த மொழி. எங்கள் மொழி வெறும் மொழி அல்ல, வெறும் மொழி அல்ல. தமிழே எனது நாகரிகம், தமிழே எனது பண்பாடு, தமிழே எனது கலாச்சாரம், தமிழே எனது வாழ்வியல். தமிழ் அறம் சொல்லி மரம் சொல்லி உரந்தந்து தரங்காத்த மொழி. தமிழே எனது நாகரிகம், தமிழே எனது பண்பாடு, தமிழே எனது கலாச்சாரம், தமிழே எனது வாழ்வியல். தமிழ் அறம் சொல்லி மரம் சொல்லி உரந்தந்து தரங்காத்த மொழி. ஆனால் இன்று எங்கே போனது? எங்கே தொலைந்து போனதா? மறந்து போனதா? அல்லது இறந்து போனதா? தமிழ் எங்கே? தமிழ் எங்கே? வாழ்வியல் நெறிமுறைகள் எங்கே? தமிழின் இலக்கண இலக்கிய சுவை எங்கே? ஆனால் இன்று எங்கே போனது? எங்கே தொலைந்து போனதா? மறந்து போனதா? அல்லது இறந்து போனதா? தமிழ் எங்கே? தமிழ் எங்கே? வாழ்வியல் நெறிமுறைகள் எங்கே? தமிழின் இலக்கண இலக்கிய சுவை எங்கே?
அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அரிச்சுவட்டின் பண்பாடுகளுங்கே, பாரம்பரிய விளையாட்டுக்களுங்கே, உயிருக்கு மேலாக கட்டி காத்த கலாச்சார ஒழுக்க விழுமியங்களுங்கே, வாழையடி வாழையாக செய்து வந்த பரம்பரை தொழிலெங்கே. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அரிச்சுவட்டின் பண்பாடுகளுங்கே, பாரம்பரிய விளையாட்டுக்களுங்கே, உயிருக்கு மேலாக கட்டி காத்த கலாச்சார ஒழுக்க விழுமியங்களுங்கே, வாழையடி வாழையாக செய்து வந்த பரம்பரை தொழிலெங்கே. ஆங்கிலம்தான் சிறந்தது, ஆங்கில கல்வியை உயர்வென தமிழன் எப்போது ஏற்றுக்கொண்டானோ அந்த புள்ளியிலிருந்து சிதைய தொடங்கினது தமிழரின் அழகிய வாழ்வு. ஆங்கிலம்தான் சிறந்தது, ஆங்கில கல்வியை உயர்வென தமிழன் எப்போது ஏற்றுக்கொண்டானோ அந்த புள்ளியிலிருந்து சிதைய தொடங்கின தமிழரின் அழகிய வாழ்வு. மேலத்தை அவநாகரிக மோகம் கொண்டு தமிழரின் சுயத்தை இழந்து சூனியமாக நிற்கின்றோம். வெறும் மொழியல்ல, வெறும் கல்வி அல்ல, வெறும் கல்வி அல்ல. மேலத்தைய நவ நாகரிகத்தில் மோகம் கொண்டு தமிழரின் சுயத்தை இழந்து சூனியமாக நிற்கின்றோம். மொழி என்பது வெறும் கல்வி அல்ல, வெறும் கல்வி அல்ல. ஒரு நாட்டை அழிக்க படைப்பலம் தேவையல்ல, ஆயுதங்களும் தேவையல்ல. ஒரு மொழியின் வரலாற்று பண்பாட்டை அழித்தால் போதும், நாடு அழிந்ததற்கு சமமாகும். ஒரு நாட்டை அழிக்க படைப்பலம் தேவையில்லை, ஆயுதங்களும் தேவையில்லை. ஒரு மொழியின் வரலாற்று பண்பாட்டை அழித்தால் போதும், நாடு அழிவதற்கு சமமாகும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று அடையாளம் சொல்லடா, நான் தமிழச்சி என பெருமை கொள்கிறேனடா, எனது அடையாளம் தமிழ் மொழியடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று அடையாளம் சொல்லடா, நான் தமிழச்சி என பெருமை கொள்கிறேனடா, எனது அடையாளம் தமிழ் மொழியடா.
நன்றி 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 அன்பு கவிஞர் இந்திரா ஆனந்தன் மத்தனி கரவெட்டியிலிருந்து எனது அடையாளம் மொழி என்கின்ற அற்புதமான கவிதையை தீட்டி எடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு சொற்களும் சொல்ல வார்த்தைகள் இல்லை. அவர் வாசிக்கின்ற போது இந்த கவிதையில் மட்டும் ஒரு உற்சாகம் கூடுதலாகவும் தெம்பாகவும் கம்பீரமாகவும் வாசித்து அளித்திருந்தார். உண்மையிலேயே கேட்கின்ற போது நான் மெய் சிலித்தேன். நம் தமிழுக்கா என்றதும் எல்லோருக்கும் ஒரு உற்சாகம் தானாக வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு பறிக்கக்கூடிய ஒரு கவிதை இந்த கவிதை. இந்த கவிதையை குரல் வடிவம் கொடுத்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஒரு நிமிடம் அப்படியே, அல்ல ஒரு நிமிடம் அல்ல, அந்த கவிதைகள் சென்ற அத்தனை நிமிடங்களும் அப்படியே மௌனத்தோடு நான் சிலையாகி கேட்டுக்கொண்டிருந்தேன். அற்புதம், உண்மையிலேயே அற்புதம். என் மனதார வாழ்த்துகிறேன் உங்களை. உங்களை போன்ற கவிஞர்களை நினைக்கின்ற போது சந்தோஷமாக இருக்கின்றது. தாயகத்தில் இருந்து கொண்டு இவ்வளவு வேலை பழுதிலும் இத்தனை அலுவல்களையும் செய்து கொண்டிருக்கும் என் சகோதரிக்கு, என் கவிஞர் இந்திரா ஆனந்தனுக்கு, கவிதாயினி இந்திரா ஆனந்தனுக்கு எனது இனிய நன்றிகள். மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு நம்பிக்கையுடன், நம்பிக்கைதானே வாழ்க்கை. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிடங்களும் செல்லுகின்ற போது அந்த நம்பிக்கையோடு என் அன்பான அன்பு உள்ளங்களிடமிருந்தும் இப்போது விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். இது ஆர்ஜி ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு. கவி தமிழாய் இசை தமிழாய் உரை தமிழாய் திரை தமிழாய் புகழ் சூடும் புவியாளும் தமிழ் உலகு. அகவாழ்விற்கு ஓர் வாழ்விற்கு அறவாழ்விற்கு இனமேன்மைக்கு என்மின வரலாறு.
இனமேன்மைக்கு இம்மின வரலாறு.
தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு. எங்கள் தமிழ் சங்க தமிழ் எங்கள் தமிழ் வீர தமிழ் ஈழத்தமிழ் காதல் தமிழ் மழலை தமிழ் மதுரை தமிழ் சென்னை தமிழ் கொங்கு தமிழ் பொதிகை தமிழ் நெல்லை தமிழ் இறை தமிழ் திரை தமிழ் இகழ் தமிழ் இசை தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் தமிழாய். தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு.
சிலப்பதிகாரம் மணிமேகலையும் அழகின் சிரிப்பும் ஆத்திச்சூடியும் பத்து பாட்டும் எட்டு தொகையும் தொல்காப்பியமும் மதுரை காஞ்சியும் வெண்பாயாப்பும் சித்தர் பாடலும் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் தமிழாய். புறப்பொருள் வெண்பா முதுமொழி காஞ்சி யாப்பதிகாரம் நடுநல்வாடையும் குறுந்தொகை கலித்தொகை நற்றிணை பரிபாடல் பட்டின பாலையும் பழமொழி நாலடி கலிங்கத்து பரணி திருப்புகழ் அருட்பாவும் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் தமிழாய். தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் தமிழாய் தமிழ் பேசு தமிழ் பாடு தமிழ் பழகு. கவி தமிழாய் இசை தமிழாய் உரை தமிழாய் இறை தமிழாய் புகழ் சூடும் புவி ஆளும் தமிழ் உலகு. அகவாழ்விற்கு ஓர் வாழ்விற்கு அறவாழ்விற்கு இனமேன்மைக்கு என்மின வரலாறு.
இனமேன்மைக்கு எம்மின வரலாறு.